மணிக்கண்ணு, இதுதான் நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டுமா. நம்ம ஊர்ல இருந்து வந்தோம்னா இங்க தான் இறக்கி விடுவாங்க. ஓ அப்படியா பாட்டி? பிடிச்சிருக்காமா? நல்லா இருக்கு பாட்டி.
என்னம்மா நம்ம வந்து இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, வீட்ல இருந்து யாராவது வராங்களா என்ன அழைச்சிட்டு போறதுக்கு?
அப்பா அந்த மனுஷனுக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டேன், கதிருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். இன்னும் ஆளை காணா, வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
பஸ் எதுவும் இந்த நேரத்துக்கு இருந்துச்சுன்னா பஸ்லயே போய் இறங்கிருவோமா பெசாட்டுக்கு?
பொண்ணு அழைச்சிட்டு போறது எப்படி அத்தா அப்படி போக முடியும்?
ஐயோ, ஏ படுவாங்களே, கண்ணு என்ன முதுகு பின்னாடியே இருக்குது? ஆள் நிக்கிறது தெரியலையோ? அழகா ஒரு புள்ள நின்ற கூடாது, வண்டி மேல வந்து ஏத்துவீங்களே.
ஏண்டா எவனா இருந்தாலும் வெளியே வாங்கடா, இல்லன்னு வச்சுக்க உருட்டு கட்டையை எடுத்து மண்டையே பொழந்து போடுவேன் பாத்துக்கோங்க.
ஏங்க வெளிய வரீங்களா இல்லையா? இடிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
இவனுக்கெல்லாம் வாயால சொன்னா புரியாது. ஒரு கல் எடுத்துட்டு வாங்க, அப்படியே விட்டு வீசுற வீசுல கண்ணாடி எல்லாம் பொளந்து போகணும்.
ஆத்தி ஆத்தி அப்படியெல்லாம் பண்ணி போடாதீங்க. நான் தான்
ஏ சொட்ட, நீதானா? கண்ணு உனக்கு தெரியாதா? எங்க வந்து மேல ஏத்துற?
சும்மா விளையாட்டுக்கு பண்ணனே, பயமுறுத்தலான்னு. இப்படி அவன் நினைச்சு போக்கல.
என்ன நீ மனுஷனாடா? ஆளு நிக்கும் போது இந்த வேலைய பாப்பியா? கொஞ்சம் பிரேக் போடுறதுக்கு தாமதமானாலும் புள்ள என்ன ஆகுறது?
ஏமா அப்படி கோவமா பேசுற? உன் பையன் தெரியாம பண்ணிட்டேன்.
தெரியாம பண்ற மொகர கட்டைய பாருங்க, இவெல்லாம் உருப்படவே மாட்டான், உருப்படாதவன்.
பாருங்க, சும்மா வாவரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ தெரியாம பண்ணிவிட்டேன், அது கொஞ்சம் போர்ஸா போய் நின்றுச்சு. நான் என்ன பண்ணுவேன்? வாங்க, உங்களை எல்லாம் கூட்டிட்டு போகணும் தான் வந்தேன்.
உன் கூட வந்து உசுறு போறதுக்கு நாங்க இங்க இருந்து நடந்தே வந்துருவோம். நீ தயவு செஞ்சு கிளம்பி போயிரு.
இந்த குமுதா வாவர சீனை போடாத, ஏதோ மாமன் தெரியாம விளையாட்டுக்கு பண்ணிவிட்டேன், அது போர்ஸா வந்துருச்சு. அதுக்கு என்னமோ மூடி சீனை போட்டுக்கிட்டு இருக்கிற.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ வண்டியில போ. நீ சும்மா நடந்து போ, பின்னாடியே வந்து ஏத்தனேன் அப்ப இருக்குது.
சரி சரி, அப்ப ஏத்திக்கலாம். வா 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 வா, எல்லாரும் வாங்க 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 வாங்க, வண்டியில வந்து ஏறுங்க.
இவெல்லாம் மனுஷனே கிடையாது.
ஆமா சொல்லிட்டாரு கொட்டா மீச. வாங்க வந்து வண்டியில ஏறுங்க, இல்லன்னா வண்டி உங்க மேல ஏறும்.
ஐயே, ஏறுங்கப்பா வண்டியில. ஏ கண்மணி,
அங்கிட்டு பையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து வண்டியில வை.
வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்பறது ஒருத்தன். போய் ஏறுங்க, எடுத்துட்டு வாரேன்.
மச்சி, இந்நேரத்துக்கு பூமாலை கட்ட சொன்னியே, கட்டியிருப்பாங்களா?
டேய், நலங்கு வைக்கும் போது தாண்டா மாலை தேவை. அது ஒரு 7 மணி வாங்க கூட போய் வாங்க போலாம். இப்பெல்லாம் ஒன்னும் அவசரம் இல்ல.
இல்ல மச்சி, நம்ம கிட்ட தான் பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும், அதான் கேட்டேன்.
அப்புறம் மச்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய், உன்கிட்ட தான் அம்மா சொன்னாங்க, பொண்ணு வரும்போது நீ இங்க இருக்க கூடாது கிளம்புன்னு. முதல்ல கிளம்பு, இங்க என்ன வேலை உனக்கு?
டேய் மச்சி, ஏன்டா அவங்க தான் அப்படி சொல்றாங்க, நீங்களும் போக சொல்றீங்க? டேய், அம்மா சொல்லி இருக்காங்க, நீ வந்தீன்னா இங்க இருந்து உன்னை கிளப்பி அனுப்பணும்னு. பொண்ணு வர நேரத்துல இங்க மாப்பிள்ளை இருக்க கூடாதுடி. ஓடு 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 ஓடு. டேய், நான் பொண்ணை பார்க்க வரலடா.
ஓ, அப்ப இவர் நம்மள பார்க்க வந்தார் போலடா.
வந்ததுக்கு ரெண்டு வடைய வேணா குடுக்குறோம், சாப்பிட்டு விட்டு அப்படியே திரும்பி பார்க்காம ஓடு தங்கம்.
மச்சி, என்ன மச்சி, நம்மளாம் அப்படியாடா பழகி இருக்கோம்.
மத்த விஷயத்துல எப்படி வேணாலும் இருக்கலாம் மச்சி, ஆனா இந்த விஷயத்துல அப்படிதான் இருக்கணும். இந்த வடையை சாப்பிட்டுவிட்டு திரும்பி பார்க்காம ஓடு.
டேய், நான் பொண்ணை நேரடியெல்லாம் பார்க்க மாட்டேன்டா, எங்கேயாவது சந்து குந்துல நின்னு பாத்துட்டு போறேன்டா.
நாங்கெல்லாம் அப்பயே அந்த மாதிரிடா. இப்ப விட்டுருவோமா உன்னைய? ஓடி போயிரு.
வந்ததுக்கு இந்த வடை தான் மிச்சம்.
கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, கார் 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 வந்துருச்சு. வாங்கம்மா, எல்லாரும் வாங்க. அப்பாயே வந்துட்டியா? அப்பாயே, நீ இல்லாம என்னை எல்லாரும் அடிச்சாங்க அப்பாயே.
கேரு, உன் ஒப்பாரி எல்லாம் அப்புறமேட்டுக்கு வச்சுக்கலாம்டா. முதல்ல நான் வரடா உங்க அண்ணிய உள்ள கூட்டிட்டு போறதுக்கு.
பாட்டியா அப்பாயே, நீ வந்த உடனே கூட எல்லாரும் என்னைய திட்டுறாங்க. போதாத குறைக்கு நேத்து என்ன நடந்தது தெரியுமா?
இந்த உருட்டை கட்டையை எடுத்துட்டு வந்தாதான் சரிப்படும் போல இருக்கு.
நல்லா இருக்கீங்களாம்மா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்டா. எப்பதான் நீங்க வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருந்தோம். என்னக்கா எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க போல இருக்கு. ஆமாம்தா, ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்த்தோம். அதனால கட கட கடன்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஏன் இதெல்லாம் பண்ணிருக்கோம்னு சொல்லவே இல்லை. சாப்பாடு இன்னைக்கு எல்லாமே ஆறுமுகம் தான். எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தா அப்படி. ஐயோ, அதெல்லாம் வேறயா? நான் நீ செய்ய மாட்டேன்னு தான் நினைச்சேன்.
மாமனை சும்மா சாதாரணமா நினைச்சுக்க கூடாது.
சரிதான் சரிதான்.
சரி, வீட்டுக்கு வந்த பிள்ளைய இப்படி வெளியே வச்சுக்கிட்டே இருக்க முடியும்? சீக்கிரம் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போங்க. வலது கால் வச்சு உள்ள போமா. எல்லாரும் உள்ள போங்க, நான் அந்த ஊத்திட்டு வந்துடுறேன்.
வாங்க எல்லாரும் உள்ள வாங்க.
இங்க ஒரு நிமிஷம் வா.
என்னது ஒரு நிமிஷம் வா வா. உன் மூஞ்சில என் பீச்சாங்கைய வைக்க.
மரியாதையா பேசணும். மரியாதை இல்லைன்னு வச்சுக்க, மரியாதை குடுக்கிற அளவுக்கு நான் பேசுவேன்.
கைய விடுறா, டேய் டேய் டேய், கைய ஏன்டா அப்படி புடிக்கிற? ஐயையோ ஐயையோ ஐயையோ, யாராவது வாங்க, யாராவது வாங்க, இந்த பையன் கைய புடிச்சு இழுக்கறா இழுக்கறா, வாங்க வாங்க.
நீ கத்துனாலும் சரி கதறினாலும் சரி, ஒரு ஈ காக்கா இந்த காட்டு பக்கம் வராது.
அட படுபாவி பயலே, கைய விட்டுட்டு பேசுறா. ஐயோ கைய வலிக்குதுடா.
ஏய், எங்க அம்மா விட்டுருன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்.
ஐயோ அம்மா கையே படுபாவி பயலே.
என்னது, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவியா?
ஆமா, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்.
இப்ப
ஐயோ அண்ணே, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அண்ணே.
இன்ன வரைக்கும் என்னென்னமோ பேசுனீங்க.
ஐயா சாமி, எங்களை மன்னிச்சிருங்க சாமி. ஏதோ தப்பா பேசிவிட்டோம் சாமி. அதுக்கோசரம் கத்தி கத்தி எடுத்து குத்தி போடாதீங்க சாமி.
அப்படியா? அப்படின்னா உங்க கழுத்துல காதுல மாட்டிட்டு எல்லா நகையும் எனக்கு கொடுத்தாகணும்.
ஐயோ சாமி, இது எல்லாம் கவரிங்க சாமி, தங்கெல்லாம் கிடையாது சாமி.
ஏய், யாரை ஏமாத்த பாக்குற?
ஐயோ சாமி, உங்க மேல சத்தியம் சாமி.
இந்த ஏமாத்து வேலையெல்லாம் நாங்க எங்கெங்கேயோ எல்லாம் பார்த்திருக்கோம். ஒழுங்கா மரியாதையா குடுக்குறீங்களா இல்லையா?
சாமி, இது மொத்தமும் நான் சம்பாரிச்சது கிடையாது. என் புருஷன் என் தலப்பாக்கட்டு மண்டையும் சம்பாரிச்சது. இதுல ஒரு குண்டு மணி காணாம போனாலும் என் தலையை சீவிடுவா சாமி. விட்டுருங்க சாமி.
சரி, அந்த போனை கொடு.
ஐயோ, இந்த போனெல்லாம் தர முடியாது.
தரியா இல்ல உன்னை தூக்கி வீசிட்டு போகவா?
ஆஹா, இதுல 40,000 ரூபாய் காசு இருக்குது.
அடி பாவி படுபாவி, போன கொடுத்து தொலைடி, இல்லைன்னா குத்தி கித்திர போராடி.
நீ வேணா உன் நகையை கழட்டி கொடு, என் புருஷன் சம்பாத்தியத்தை எடுத்து குடுன்ற.
ஏண்டி போனா கூட சம்பாரிச்சு வாங்கிக்கலாண்டி. இப்ப விக்கிற விலைக்கு நகையெல்லாம் வாங்க முடியாது. கொடுத்து தொலைடி.
ஓடி போயிரு சொல்லிவிட்டேன்.
ஏய், இப்ப தரீங்களா இல்ல ரெண்டு பேத்தையும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடவா?
குடுடி இங்க. இந்தாங்க தம்பி, சந்தோஷமா எடுத்துட்டு போங்க.
சரி வரேன், நவருங்க.
வராதுடா படுபாவி பயலே. ஐயோ போகுதே போகுதே.
அப்பாடா, எப்படியோடி நகையெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான். ரொம்ப நல்ல பையனா இருக்காண்டி.
ராட்சசி, நீ எல்லாம் ஒரு காயா. பாரு, என் காசு போனையும் தூக்கிட்டு போயிட்டான். நீ எல்லாம் உருப்படுவியா? டேய் படுபாவி நில்லுடா.
ஐயோ, இந்த படுபவி போய் போன புடிங்கிட்டு வந்தானா அவன் வந்து என் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடிடுவான். ஐயோ, இதை போய் தடுத்து நிறுத்தணுமே. நில்லுடி.
ஐ தீனி. கண்மணி, அப்பா எடுத்து சாப்பிடுங்க. கொஞ்ச நேரத்துல சாப்பாடு ஆயிடும். தண்ணி சூடு பண்ணியிருக்காங்க, குளிச்சுட்டு சாப்பிடலாம். இந்தாங்க தண்ணி.
எம்மாடி, சுடுதண்ணி தானே?
சுடு தண்ணி தாங்கய்யா, இந்தாங்க.
ஏன்னா புது தண்ணி இல்ல, புது ஊரு, சளி புடிச்சுக்கும், அதான்.
இல்லைங்க, சுடு தண்ணி தான், குடிங்க. இங்க என்ன வேலை அவங்களுக்கு வச்சிருக்கு? என்ன பாத்துக்கிட்டு இருக்க? எல்லாம் அடிக்க கூடாது, மிதிக்கணும். போங்கிட்டு சாப்பிடுறாங்க, அவங்களோட போய் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க. என்ன திங்காமையா கிடக்குற? நல்ல வாய்க்கு முச்சாதான் திங்கிற.
எதுக்கு அழுவுற? எதுக்கு அழுவுற?
அத்தை அத்தை, சின்ன பையன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விடுங்க அத்தை.
இதே ஒரு பழக்கம், யார் வந்தாலும் அவங்களுக்கு எடுத்து வச்சா அப்படியே அதை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லையா? அதுல ஒண்ணு ஒண்ணா எடுத்து திங்க வேண்டியது. என்ன நினைப்பாங்க?
அட நம்ம வீட்டுல தானே, எதுக்கு இப்ப புள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிற? ஆ? சும்மா கையெடு.
இரு, உனக்கு அப்புறமேட்டு இரு, கட்டை வச்சு உரிக்கிறேன்.
அரவிந்த், நீ எடுத்து சாப்பிடு தங்கம், அத்தை கிடக்குறாங்க. எனக்கு வேண்டாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ எடுத்து சாப்பிடு.
உரிக்கிறேன் இரு உன்னைய. அழுவாதன்னு சொன்னேன்.
நீ சாப்பிடு.
அட பாவி, ஒண்ணு எடுத்துக்கோன்னு பார்த்தா மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு திங்கிறானே. அக்கா வாக்கா, எல்லாரும் இருக்காங்க. அடடே வாங்கக்கா, பங்கஜக்கா. அடடே துருவா குட்டி, நீங்களும் வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க. நிச்சயத்துக்கு வர முடியலல்ல, அதான் பொண்ணு வந்திருக்குன்னு சொன்னாங்க, அதான் பொண்ணை பார்க்கலான்ட்டு வந்துட்டோம். கண்மணி, இதுதான் பத்திரகாளி அக்காவோட அக்கா பங்கஜக்கா.
வாங்கம்மா.
போட்டோல பார்த்ததை விட நேர்ல ரொம்ப அழகா இருக்கமா.
நன்றிம்மா.
உட்காரு, ஏன் நிக்கிற? பயணம் பண்ணிட்டு வந்தது கை கால்லாம் உடம்பெல்லாம் வலிக்கும், உட்காரு.
இல்லம்மா, இருக்கட்டும்.
ஏ தானே தின்னு வீணா போனவனே, பாரு தம்பி பையன் வந்திருக்கான், அவனுக்கு கொஞ்சம் குடு. துருவா குட்டி, இப்பெல்லாம் இது சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடு தங்கம். டேய் டேய், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா, உங்க அம்மா அடி வெளுத்து போடுவா. ஏக்கா ஒண்ணு சாப்பிட்டா என்ன? இல்லம்மா, இதெல்லாம் இன்னும் கொடுத்து பழகல, எதையாவது கொடுத்து ஒன்றும் சேரலைன்னா அப்புறம் என்ன புடிச்சுக்குவான் அந்த துரப்பைய, அதனால தான். ஓ சரிக்கா சரிக்கா, பழம் வேணா கொடுப்போம், இதெல்லாம் கொடுக்கறது இல்லம்மா. அதான் பாத்துக்க, தம்பியெல்லாம் இதெல்லாம் சாப்பிடுறது இல்லையாமா, நீ என்ன இருக்கிற இதேதான் கடத்தி நீ வேணும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி திங்கிற. ஐயோ, எதுக்குப்ப திட்டிக்கிட்டு இருக்க பையனை? நீ சாப்பிடு தங்கம், கொஞ்சம் சாப்பிட்டா ஒன்னும் ஆகாது, நீ சாப்பிடு. அட பாவி பயலே, எதுவும் கொடுக்காம எடுத்து வச்சு தின்னுகிட்டு இருக்கியா நீ? சின்ன பசங்கன்னா அப்படிதான், விடு அமுதா. சரி, எத்தனை மணிக்கு நலங்கு வைக்கிறீங்க? 7:10க்கு டைம் சொல்லியிருக்காங்கக்கா. சரி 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 சரி, நான் எத்தனை மணின்னு தெரியலையே அப்படின்ட்டு தான் பார்க்கலான்னு வந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிருவாங்கக்கா. மாப்பிள்ளைக்கு தனியாவா பொண்ணுக்கு தனியாவா இல்லை ரெண்டு பேத்துக்கு ஒன்றா ஒரே வீட்டில் வைக்கிறீங்களா? அக்கா, அங்கன்னு பார்த்தா பையனுக்கு அப்பா இல்லை, நம்ம வீட்டில் ரெண்டு பேருமே இல்லை, அதனால ரெண்டு பேத்துக்கும் ஒரே இடத்துல தாக்கா வைக்கிறோம். அப்ப இன்னைக்கு ராத்திரி சிவராத்திரி தானே சொல்லுங்க, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஜமாயிச்சிருவோம்.
இப்ப என்ன ஆகி போச்சுன்னு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உக்காந்துருக்க? நானே தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன கதைய எப்படியோ போனோட போச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் உம்முன்னு இருக்கிறவ.
எம்மா தயவு செஞ்சு போயிடுங்க இருந்து, இல்லனா அம்மானு கூட பார்க்க மாட்டோமா.
ஏண்டி இந்த போன் இல்லைன்னா இன்னொரு போன் வாங்கிக்கிறது.
போன வாங்குறதுக்கு துட்டு வச்சிருக்கியா? அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு கேக்குறல்ல, ஆர்டர் போட்டு காசு கொடுக்கறதுக்கு காசு தான் வச்சிருக்கியா?
சரி விடு, போயிட்டு போகுது.
போயிட்டு போகுது. நீ சொல்லிடுவ ஆத்தா, உன் வீட்டுக்கார் சம்பாரிச்சது மட்டும் உன் கையை விட்டு போக கூடாது, என் வீட்டுக்கார் சம்பாரிச்சது மொத்தமா என்னை விட்டு போனாலும் உனக்கு எந்த கவலையும் இல்ல.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட?
அவரோட சம்பள காசை என் கையில வாங்குறதுக்கு நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? போய் இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் காசை கொடுத்தாரு, அது நிம்மதியா வச்சுக்க விட்ட.
என்னமோ நானே வந்து போன புடிக்கிட்டு போங்கடான்னு சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
நீ சோறு சோறு சோறுன்னு அலையவும் தான் நான் ஆர்டர் போட்டேன், இல்லைன்னா எனக்கு என்ன தலையெழுத்தா?
ஆமா, அந்த சோத்தை நான் மட்டும் பார்த்தீங்கன்னா நீயும் தானே திம்ப, அவன் பேசிக்கிட்டு இருக்கிற.
கம்முன்னு போயிருமா. கஷ்டப்பட்டு இப்பதான் அவரு சம்பளம்னு கொடுத்தாரு, ஒத்தரவாய கூட நிம்மதியா திங்க விடல. அன்னைக்கு என் மாமியார் கறி அதுல பேதி மருந்து கலந்து நம்மள பேதி புடுங்க வச்சா, இன்னைக்கு மொத்தமா போச்சே.
சரி விடு, அழாத. எல்லாத்துக்கும் அம்மா பிளான் போட்டிருக்கேன், நம்ம எப்படி வீட்டுக்குள்ள பூந்துடலாம்.
ஆமா, உன் பிளான்ல சாணியை கரைச்சதான் ஊத்தணும். கம்முனு போமா அங்கிட்டு.
என்னையவே ஏகத்தாளம் பண்ணிட்டல, இரு எப்படி நான் பண்றேன்னு மட்டும் பாரு.
அங்க போய் நீ பண்றதுக்குள்ள நம்மளே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு வருவோம். இது பிளான், நம்ம பிளான். போமா அங்கிட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் மதுப்பிரியா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது கற்பகம், பாஸ்கர், விஷ்ணு பிரசாத், தரணி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது செல்வஸ்ரீ, பவி, ராஜா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் கஜேந்திரன், வெற்றி செல்வி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.